யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் பொதுவாக நம்ம வீடுகளில் இருக்கக்கூடிய எல்லா செடிகள்லையும் பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது ஒரு சில செடிகள் வந்து இலைகள் வந்து மஞ்சளாக இருக்கும். அதற்கான காரணங்களை குறித்து இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். அதில் ஒரு காரணத்தை மட்டும் பார்த்து அதுக்கான எப்படி ஆக்ஷன் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். அதாவது இலைகள் மஞ்சளாகிறதுக்கு நிறைய ரீசன்ஸ் இருக்குது. அதாவது இரும்பு சத்து குறைபாடு, மக்னீசிய சத்து குறைபாடு, ஒரு சில பூச்சி தாக்கம், அப்புறம் வந்துட்டு அதிக வெயில் அப்படின்ற காரணத்தினாலலாம் இலைகள் மஞ்சள் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதில் வந்து இரும்பு சத்து குறைபாடுன்னா அதற்கான ஸ்டெப் என்ன எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம பார்ப்போம். அதாவது பொதுவாக காய்கறி செடிகள்னாலும் சரி, பூச்செடிகள்னாலும் சரி, இரும்பு சத்து நல்லா இருந்ததுனா தான் அந்த செடி வந்து நல்லா ஆரோக்கியமாக வளரும். அதனுடைய கிளைகள் வந்து நல்லா உறுதியாக இருக்கும், இலைகள் வந்து ஆரோக்கியமாக இருக்கும். அது மட்டும் இல்லை, அதிக வெயிலை சமாளிக்கக்கூடிய சக்தி அந்த செடிக்கு இரும்பு சத்து இருக்கிறப்ப இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதனால் வந்து நம்ம இரும்பு சத்து குறைவாக இருக்குன்னா அதுக்கு என்ன பண்ணலாம்னா, இது மாதிரியான ஒரு இரும்பு துண்டு, அதாவது கூர்மையற்ற இரும்பு துண்டுகளை செடி தொட்டியினுடைய மண் பரப்பில் வச்சு அது மேலே தண்ணி ஊற்றிக்கிட்டே வந்தோம் அப்படின்னா அந்த செடிக்கு தேவையான இரும்பு சத்து கிடைக்கும் அப்படின்லாம். ஒரு சிலர் ஆணி வைக்க சொல்லுவாங்க. துருப்பிடிச்ச ஆணி வச்சோம் அப்படின்னா அதன் மூலமாகவும் இரும்பு சத்து கிடைக்கும் அப்படின்வாங்க. ஆனால் இந்த ஆணி வைக்கிறப்ப அது நம்ம கைகளை பதம் பாத்திரம், அதனால அது கவனமாக இருக்கணும். நம்ம க்ளவுஸ் போட்டாலுமே கையை பதம் பார்க்க வாய்ப்பு இருக்குது. அதனால் துருப்பிடிச்ச ஆணி நிறைய இருக்குன்னா அதை ஒரு பக்கெட்டில் போட்டு அதில் வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஒரு 3 டேஸ் கழித்து அந்த தண்ணியை நாம் செடிகளுக்கு ஊற்றுறது மூலமாட்டு இந்த இரும்பு சத்தை நம்ம செடிகளுக்கு கொடுக்கலாம். மற்றபடி அது கூட வந்து நல்ல கூர்மையற்ற துண்டுகளை உபயோகப்படுத்துறது நல்லது. அது பாதுகாப்பானது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா தண்ணியை வடிகட்டுறதும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், நம்மளுக்கு அதை வந்து செடிகளுக்கு பயன்படுத்துறதும் சுலபமாக இருக்கும் அப்படின்னும் சொல்லலாம். இதை வந்து ஒரு சிலர் வந்து கிண்டலாக நினைப்பாங்க. இது உண்மைதாங்க. ஏன்னா நம்ம மனிதர்களுக்கே இரும்பு சத்து குறைபாடுனா அயன் டேப்லெட் தான் கொடுக்குறாங்க இல்லையா? அந்த அயன் டேப்லெட் நீங்கள் வேணால் மெடிக்கல் ஷாப்லேருந்து அதை வாங்கி அந்த டியூபை ஓப்பன் பண்ணி தட்டிட்டு அதில் வந்து நீங்கள் ஒரு காந்தத்தை வச்சு செக் பண்ணி பாருங்கள். அதில் வந்து இரும்பு தூள் வந்து கொஞ்சம் இருக்கும். அந்த இரும்பு தூளை எப்படி நம்மளுக்கு சேர்க்குறோமோ அதே மாதிரி தான் செடிகளுக்கும் கொடுக்குறது. அது மட்டும் இல்லை, இயற்கையாகவே மண்ணில் வந்து இரும்பு தூள் இருக்கும். ஏன்னா ஸ்கூல் பிள்ளைங்க விளையாடுவாங்க, அந்த மேக்னெட்டை மண்ணில் உருட்டி பார்த்தாங்கன்னா அதுலேயே அந்த இரும்பு தூள்லாம் இருக்கும். ஒரு சில மண்ணில் அந்த இரும்பு தூளினுடைய அளவு மிக மிக குறைவாக இருக்கும். அதனால் நம்ம வந்து நல்லா ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய செடிகளில் கூட இந்த தண்ணியை நம்ம ஊற்றினோம் அப்படின்னா அந்த செடிகளுக்கும் இந்த இரும்பு சத்து கிடைக்கும். அதனால் நம்ம தோட்டத்தில் உள்ள எல்லா செடிகளுமே நல்லா ஆரோக்கியமாக வளர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இனி அடுத்த வீடியோவில் மக்னீசிய சத்து குறைபாடு பற்றி நம்ம பார்ப்போம். Thank you viewers. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா ஒரு லைக் பண்ணுங்கள்.